வணக்கம். இப்போ நம்ம ஆன்மீக தகவல் ஒன்று ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். தானங்கள்லேயே மிகச்சிறந்த தானம் அன்னதானம். ஏன் அதை அந்த மாதிரி அதை ஏன்னு பார்ப்போம். எப்படி தானங்களில் மிகச்சிறந்தது அன்னதானம்னு சொல்கிறோமோ அது மாதிரி பாபங்கள்லேயே மகா பாவம் என்னென்னா கருவில் குழந்தை அழிக்கிறது மிகப்பெரிய பாவம், மகா பாவம். அதே மாதிரி தம்பதிகளை பிரித்து வைக்கிறதுக்கு சூழ்ச்சி செய்கிறதும், பிரித்து வைக்கிறது, சேர்த்து வைக்காமல் பிரித்து வைக்கிறது செய்கிறதும் மகா பாவம்னு சொல்லி வேதங்கள் எழுதியிருக்கிறாங்க. இது மாதிரி பிரம்மஹஸ்திங்க மாதிரி குழந்தைய ஹத்தனம் அப்படிங்கிறது கருவில் குழந்தைகள், இது பெரிய பாவம். சரி, நம்ம இப்போ பேச போகிறது தானங்களில் சிறந்தது அன்னதானம். எதுக்கு சொல்கிறாங்க? நீங்கள் பொருள் கொடுங்க, வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, போதுங்கிற மனசு வராது. சாப்பாடு போடுங்க, உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க, எவ்வளோ தான் சாப்பிட்ருவாங்க. ஒரு தடவை இலையில் வைக்கிறீங்க, திருப்பியும் வைக்கிறீங்க, ஒரு மூணாவது தடவை வச்சோடனே போதுன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதை வாங்குறவங்களுக்கு ஐயா போதும் அப்படின்னு சொல்லி நல்லா இருப்பீங்க, எங்களை போதும்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட வைக்கும்போது அவங்களுக்கு அந்த திருப்தி, பசி அடங்குறது மட்டும் இல்லை, போதுங்கிற திருப்தியை கொடுக்குற தானம். அதனால தான் தானத்துலேயும் மிகச்சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்கிறோம். இன்னொரு கேள்வி இருக்குது. நம்ம வீடுகளில் பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது சுவாமி படம் வச்சுருப்போம், இல்லைன்னா சில சின்ன விக்கிரகங்கள் வச்சு பண்ணுவாங்க. பெரிய விக்கிரகம் ஒரு அளவு இருக்குது, அது ஒரு சாண் உயரம் அந்த மாதிரி ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் அது டெய்லி நிவேத்தியம் பண்ணணும், இது அபிஷேகம் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் செய்யணும். சின்ன சின்ன விக்கிரகம்னா பூஜை பண்ணதை பண்ணிக்கலாம். ஆனால் டெய்லி பூஜை பண்ணணும். விக்கிரகம் இருக்கையில் பூஜை பண்ணாமல் இருக்கக்கூடாது. சரி, அந்த விக்கிரகம் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? உடைந்த விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்வது நல்லதல்ல. அதை பக்குவமாக எடுத்து கொண்டு போய் நீர்நிலைகள், கடல், ஆறு, குளம், தண்ணீர் கடலை, இந்த மாதிரி இதுகளில் அதை கரைக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே கொண்டு போய் தண்ணியில் சேர்த்துறணும். புதுசாக நீங்கள் அதுக்கு பதிலாக வாங்குகிற புதிய விக்கிரகத்தை பிரணப்பிரதிஷ்டானா திருப்பி அதை இன்ஸ்டால் பண்ணி அங்கே வீட்டு முன்னாடி வச்சு அதுக்கு பூஜை பண்ணி பிறகு ரெகுலர் பூஜை செய்யலாம். ஆனால் உடைந்த விக்கிரகத்தை வைத்து பூஜை செய்வது நல்லதல்ல. முக்கியமான விஷயம் அது. இது கவனிக்க வேண்டிய விஷயம். சில பேரை தெரியாமல் அதை ஒட்டி வச்சுக்கிட்டு பண்ணாங்க, அது நல்லதில்லை. இன்னொரு கேள்வி வந்தது சமீபத்தில் நான் பார்த்தது. இந்த பெற்றோர்களுக்கு திவசம், சிரார்த்தம் நாள், அவங்க இறந்த நாள் வர்றது, அதை பார்த்து அது திதி எந்த நாளில் இறந்தாங்களோ மறு வருஷம் அந்த தேதியில் கட்டாயம் சிரார்த்தம் பண்ணணும், திவசம் பண்ணணும். சரி, அந்த நாள் வேறு ஏதாவது முக்கியமான ஏகாதசி விரதம் அந்த மாதிரி அமையுதுன்னு வைங்க. இவர் பிறந்தது, இவர் இறந்தது, அந்த இவங்களுடைய பெற்றோர் இறந்தது தாயோ தகப்பனாரோ அவங்களுக்கு தவசம் பண்ணும்போது பண்ணுறாங்க பிள்ளைங்க, அது ஏகாதசியில் இறந்தாங்கன்னு வச்சுக்கிடுவோம்.
அப்போது ஏகாதசி நாள், வைகுண்ட ஏகாதசி நாள் வந்து விஷ்ணு பகவான் நினச்சி விரதம் இருப்பாங்க. இந்த சிரார்த்தம் செய்யும்போது விரதம் இருந்து அந்த பித்ரு பூஜையை முடிச்சுட்டு ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தானம் செஞ்சுட்டு நம்மளும் சாப்பிடணும். அப்போ அந்த விரதத்துக்கு இதுக்கு அடி வாங்குது. அப்போ கேள்வி என்ன வருதுன்னா, ஏகாதசி விரதம் இருக்கிறதா இல்லை இந்த திவசத்தை செய்கிறதான்னா, சிரார்த்தம் திவசம்தான் செய்யணும். அந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் மறுநாள் கூட பண்ணிட்டு இருந்துட்டு போயிடலாம். பெற்றோர்களுக்கு செய்கிற வருடாந்திர திவசத்தை நாள் மாற்றக்கூடாது. தவறுதலாக விடுபட்டால் ராமேஸ்வரம், காசி போன்ற இடங்களுக்கு சென்று செய்து அதை நிவர்த்தி செய்வது நல்லது. இது நல்ல நாள், இன்றைக்கி மற்ற பூஜை பண்ணுறோமே இது செய்யலாம்னு கிடையாது. இது முக்கியத்துவம். முதல்ல இந்த வருஷத்தில் ஒரு நாள் வர்ற சிரார்த்த நாளை கண்டிப்பாக பெற்றோர்களுக்காக திவசம் செய்வது பிள்ளைகளின் கடமை. நன்றி.